அம்மாவும் 5 வயசு மகளும் ஆத்துல நடந்து போய்கிட்டு இருந்தப்ப ஆத்து தண்ணியோட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வேகமா காலை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்க ஆரம்பிக்க, அம்மா அம்மா சீக்கிரமா என்னோட கையை பிடிச்சுக்க, ஆறு இழுக்குது இழுக்குது அப்படின்னு மவ அவசரமா சொல்ல, அடியே நீதானடி என் கையை பிடிச்சுக்கணும், நான் எதுக்குடி உன் கையை பிடிக்கணும் அப்படின்னு அம்மா காரி கேட்க, அந்த வாண்டு சொல்லுச்சான், அட மக்கு அம்மா, நான் உன்னோட கையை பிடிச்சா நீரோட்டத்துல உன் கையை நான் விட்டுட வாய்ப்பு இருக்கு, ஆனா நீ என்னோட கையை பிடிச்சுக்கிட்டா உயிரே போனாலும் என் கையை விட்டுடுவியா? ஆகா, அட்டமாசமான அம்மா கதைல்ல. அம்மாவும் 5 வயது மகளும் ஆத்தில நடந்து போய் கொண்டிருந்த போது ஆற்று நீரோட்டம் வேகமாக கால்களை இழுக்க, அம்மா அம்மா சீக்கிரமா என் கையை பிடிச்சுக்க பிடிச்சுக்க, யாரு இழுக்குது என்று மக சொல்ல, அடி நீதானடி என் கையை பிடிச்சுக்கணும் அப்படின்னு அம்மா காரி கேட்க, அதுக்கு வாண்டு சொல்லுச்சா, அட மக்கு அம்மா, நான் உன்னோட கையை பிடிச்சா நீரோட்டத்துல உன் கையை விட்டுட வாய்ப்பு இருக்கு, ஆனா நீ என்னோட கையை பிடிச்சா உயிரே போனாலும் என் கையை விடுவியா? சேய்க்காக தாயும் சாயும் தன்னிறைவான பாதுகாப்பகம் தாய். தாய்மையகமும் தூய்மையகமும் வெவ்வேறல்ல. தானாக கலங்கிய கண்ணிற்கும் தூசியால் கலங்கிய கண்ணிற்கும் சட்டென வித்தியாசம் அறிவது அம்மா மட்டுமே. வாழ்க்கை என்னும் மேடையில் நடிக்க தெரியாத ஒரே கதாபாத்திரம் அம்மாதான்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டு.